உங்கள் உபத்திரவத்தின் மத்தியில் நீங்கள் வடித்த கண்ணீரை, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துக்கிறேன். நம்மில் அநேகருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நம்முடைய கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களை விட நம்மை அவமதித்தவர்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. யாருடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தாலும் இப்படிப்பட்ட பக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். கண்ணீரில் நீங்கள் இருக்கும்போது, சிறுமைப்பட்டு இருக்கும்போது, கை தூக்கி விட்டவங்களை பார்க்கிலும் மேலே ஏறி அழுத்தினவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய சிறுமையை பார்த்து ஏளனம் பண்ணவங்க ரொம்ப ஜாஸ்தி இருப்பாங்க. இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய இருதயத்தில் ஒரு நீங்காத தழும்பாகவே இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பாதைகள் நாங்கள் கடந்து போனது உண்டு. சிலரை பார்க்கும்போதே நமக்கு என்ன தோணும்னா, அன்னைக்கு நம்ம கஷ்டப்படும் போது இவங்கெல்லாம் நம்மளை திரும்பி கூட பார்க்கல இல்லையா, திரும்பி பார்த்து உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, நம்மளை எவ்வளோ பரியாசம் பண்ணியிருக்காங்க, நம்மளை எவ்வளோ ஏளனமாக பேசியிருக்காங்கன்ட்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த கடைசி நாட்களிலும் வருஷ இறுதியிலும் உங்களுடைய நிலையை குறித்து நீங்கள் சோர்ந்து போய், எவ்வளோ நல்லா இருந்தேன் நான், இன்றைக்கி இவ்வளோ தாழ்ந்து போயிட்டேனே, நான் நல்லா இருக்கும்போது என்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்டவங்கெல்லாம் இன்றைக்கி என் வாழ்க்கையில் இந்த குறைவு வந்த உடனே என்னை இவ்வளோ பரியாசம் பண்ணுறாங்க, என்னை பார்த்து நான் வீணாக செலவு பண்ணிட்டேனே, வீணாக அழிச்சிட்டேன், என்னென்னவோ பேசுகிறாங்களே, அன்னைக்கு என்கிட்ட கேட்டு கேட்டு வாங்கினவங்களாம் இன்றைக்கி என்ன ரொம்ப ஒரு கிள்ளுக்கீரையை போல் தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்களே அப்படின்னு மனுஷனுடைய வார்த்தை நிமித்தமாக, மனுஷனுடைய எண்ணங்களின் நிமித்தமாக காயப்பட்டு சோர்ந்து போய் இந்த காலை வேளையில் நீங்கள் இருக்கிறீர்களானால் கர்த்தர் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறார். மனுஷன் வேணா உங்களை அப்படி பார்க்கலாம் மகனே மகளே, கர்த்தர் அப்படி பார்க்கிறவர் அல்ல. உங்கள் உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாக எண்ண மாட்டார். சில குறைவுகள் வரும்போது மனுஷன் சொல்லுவான், இவன் இப்படியெல்லாம் நடந்தாலே அவனுக்கு இது தேவை, அவன் என்ன ஆட்டம் ஆடினா அதனால தானே இப்படி கஷ்டப்படுறான், இப்படிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து அப்படி பேசுகிறவர் அல்ல. மாறாக அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? சங்கீதம் இருபத்தி ரெண்டை நீங்கள் வாசிக்கும் போது அதனுடைய இருபத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிறப்ப, நிறைய பைசா இருக்கிறப்ப, நிறைய நகை இருக்கிறப்ப, நிறைய சொத்து இருக்கிறப்ப சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடாமலே வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் யாராவது வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட காசே இல்லைனாலும் கடன் வாங்கி கூட உங்களுக்கு பிரியாணி கிண்டி போட்டிருப்பாங்க, அவ்வளோ மரியாதை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாத்தையும் இழந்தது நிமித்தமாக உங்களை பார்க்குறதுக்கே மறுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போனாலே முகத்தை திருப்பிட்டு போயிடுறாங்க. இப்படியெல்லாம் ஜனங்கள் உங்களை அவமதித்து கொண்டு இருக்கிறார்களானால் இந்த வார்த்தையை பேசும்போதே ஆவியானவர் என் இருதயத்தில் சில காரியங்களை உணர்த்துகிறார். சில பிள்ளைகள் இப்படிப்பட்டதான பாதையில் கடந்து போய் நான் ஏன் வாழணுங்கிற எண்ணத்தோடு கூட இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறார், மனுஷன் அற்பமாய் பார்த்தாலும் உன்னுடைய உபத்திரவத்தை நான் அருவருப்பதில்லை, உன்னுடைய கண்ணீரை நான் அருவருப்பதில்லை. மாறாக ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, என்னுடைய முகத்தை அவனுக்கு நான் மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அவருடைய முகத்தை மறைக்காமல் கேட்டருளினார். இன்னைக்கு இந்த காலை வேளையில சொல்கிறேன், உங்கள் உபத்திரவத்தின் மத்தியில் நீங்கள் வடித்த கண்ணீரை, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது இருதயம் நொறுங்கி நீங்கள் தேவ பிரசன்னத்தில், ஆண்டவரே என் வாழ்க்கை எப்படி இருக்கே, என் குடும்ப வாழ்க்கை எப்படி மோசமாக மாறிடுச்சே, என் பொருளாதாரம் இப்படி தாழ்ந்து போச்சே, என் எதிர்காலம் பாழாக இருக்கிறது அப்படின்னு கண்ணீரோடு தேவனை நோக்கி பார்க்குறீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் இந்த நேரத்தில் உங்கள் கண்ணீருக்கு பதில் தந்தார். கேட்டுட்டார். அவருடைய காதுகளில் போயிட்டு காரியம், அவர் அதை விசாரித்து விட்டார். நிச்சயமாக உங்களுக்கு பதில் வரும். சில நாட்களுக்குள்ளாய் மகிமையான ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காணப்போகிறீங்க. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லி சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாக எங்களுக்கு செய்வார். எங்கள் வாழ்க்கை மாறும். எங்கள் உபத்திரவத்தை மனுஷாற்பமாக பார்க்கலாம், எங்கள் தவறை வச்சு சுட்டி காட்டி பேசலாம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. கர்த்தர் எங்கள் கண்ணீருக்கு பதில் தருகிறவர். நிச்சயமாய் வாழ வைப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த காலை வேளையில் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலை வந்துடுச்சு ஆண்டவரே, நான் எவ்வளோ உயர்ந்திருந்தேன், என்னை பார்த்தாலே இன்னைக்கு ஜனங்க வெறுக்கிறாங்களே, என் வீடு தேடி வந்து கிடந்தவங்கெல்லாம் இன்னைக்கு நான் என்னை பார்த்தாலே முகத்தை மறைச்சிட்டு ஓடுறாங்களே, என்னால் எவ்வளோ தாழ்ந்து போயிட்டேன்னு யாரெல்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்களோ என் பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடையும் சுவாமி. இந்த வருஷத்தின் கடைசி நேரத்தில் பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும் அப்பா, வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். மனுஷங்க யாரெல்லாம் அற்பமாக பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அத்தனை பேரை உயர்த்துங்கப்பா. அந்த அற்பமாக பார்த்த ஜனங்க மத்தியில் உயர்த்துங்கப்பா. எவ்வளோ இழந்தாங்களோ அத்தனை திரும்ப கொடுங்கப்பா. திரும்ப கொடுத்து வாழ வைங்கப்பா. ராஜா போல ராஜாத்தி போல வாழ வைங்கப்பா. உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். சந்தோஷத்தினால் நிரம்பட்டும், மகிழ்ச்சியினால் நிரம்பட்டும். ஒரு களி கூறுதலை இப்படி பிள்ளைகளுக்குள்ள தாரும். உடைய கைகளில் ஒப்பு கொடுக்குறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.